எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. ஆண்டவனுடைய அருள், ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மனுஷனுக்கு இருக்கிற பெரிய விஷயமே நம்பிக்கை மட்டும்தாங்க. இந்த நம்பிக்கையோடு நாம் எதை ஃபேஸ் பண்ணுறோமோ அந்த காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிப்ரவரி மாதத்தை நாம் இப்போ ஸ்கெட்ச் போட போகிறோம். பிப்ரவரி பிறக்க போகுது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி உங்கள் கைக்குள்ளே வந்துடும். அதுக்கு என்னங்க பண்ணணும் பேசிடலாமா? ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கிங்க. பிப்ரவரி மாதம் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இதை பற்றி தான் இந்த தலைப்பில் பேச போகிறோம். என்ன சாமி கும்பிட்டா லாபம், என்ன கலர் யூஸ் பண்ணால் லாபம், எதை செய்யக்கூடாது, எந்த கலரை யூஸ் பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கணும், அதை பற்றி பேச போகிறோம். இதெல்லாம் எதுக்குங்க? பிப்ரவரி மாதத்தை நம்ம மிஸ் பண்ணாமல் அதை லாப மாதமாக மாற்ற போகிறோம். லாப நோக்கில் பிப்ரவரி, லாப நோக்கில் பிப்ரவரி. இப்படி ஒரு லாப நோக்கை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பார்வை வந்து லாபத்தை நோக்குனதுன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் பார்வை லாபத்தை நோக்க வேண்டும். அப்படி லாபத்தை நோக்கும்போது பிப்ரவரி முழு வெற்றியை கொடுக்கும். வாங்க பிப்ரவரியில் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நல்லது நடக்கும். Makara ராசி, Makara ராசியிலே மூணு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அது ஏழாம் தேதி வரை சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. பொதுவாக மகர ராசியோடைய பிளான் எப்படின்னா, இது வரைக்கும் இருந்த பிளானை விட இனிமேல் நடக்க போகிற பிளான்லாம் மாறப்போகுது. இதை பற்றி நான் அடுத்த அடுத்த வீடியோவில் விரிவாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதில் இப்போ என்ன பிளான் படி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சந்தோஷமாக இனிமேல் நாம் இப்படி ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை ஏற்படுத்திப்போம் அப்படின்னு நீங்களே முடிவுக்கு கொண்டு வந்துடுவீங்க. இந்த காலகட்டம் அதுதான் தீர்மானம் பண்ண போகுது. நம்ம இனிமேல் ஏன் வந்து ஹாப்பி இல்லாமல் இருப்பானே, ஹாப்பியாக இருப்போம், நமக்கு பிடிச்ச மாதிரி இருப்போம் அப்படின்னு ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை இந்த காலகட்டம் முடிவு கொண்டு வரீங்க. பிடிச்ச நேரத்தில் டீ சாப்பிடுங்க, பிடிச்ச நேரத்தில் சாப்பிடுங்க, பிடிச்ச நேரத்தில் தூங்குங்க, பிடிச்ச நேரத்தில் வண்டிக்கு போங்க, படத்துக்கு போங்க, படிங்க. அவங்க இப்படி சொல்லுவாங்க, இவங்க இப்படி சொல்லுவாங்க, இனிமேல் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் வேண்டாம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. ஏழாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் ராசியில் இருக்கார். ராசிக்கு ரெண்டில் ஏழாம் தேதிக்கு பிறகு போகிறார். வச்சு செய்யலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட தோணும். எங்கே உங்கள் ஊரில் சாப்பாடு விற்கிதோ போய் உட்காந்து சாப்பிடுங்க. இல்லைன்னா வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. திடீர்னு ஒரு ம பதினோரு மணிக்கு நைட்டு படம் பார்க்கணும்னு தோணும், டிக்கெட்டை புக் பண்ணி படத்துக்கு போங்க.
சும்மா பத்து ரூபாய் மிச்சப்படுத்துகிறேன், இருபது ரூபாய் மிச்சப்படுத்துகிறேன், எனக்கு சந்தோஷம் இப்போதைக்கு வேண்டாம், யாராவது நினச்சிப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம். இந்த மாதம் சந்தோஷமாக தான் இருக்கணும். எப்போ தான் ஒரு நேரம் கிடைக்கும் போது ஏன் பயன்படுத்தாமல் இருப்பானே? ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, உங்கள் மனசில் ஒன்று பட்டு அந்த விஷயத்தை செய்யலைன்னா அதனால் ரொம்ப பாதிக்கப்படுறீங்க. அது தெரியுதா உங்களுக்கு? ஒரு மனசில் ஒன்று படுது. ஒரு பேங்குக்கு ஒருத்தர் போகணுன்னு ஆசைப்படுறார். பேங்குக்கு போய் ஒரு செல்லான் ஃபா ஃபுல் பண்ணி அதை அப்போ கொடுத்துட்டு பணத்தை கட்டிட்டு வரணும்னு நினைக்கிறார். உடனே அவர் ரெண்டாவது சப்கான்ஷியஸ் மைண்டு சொல்லிடுச்சு. ரெண்டாவது மைண்டு என்ன சொல்லுது, இன்னொரு அரை மணி நேரம் கழித்து போகலாம், ஒருத்தர் வராரு, அவரை பேசிட்டு போக முடியும். அவர் வராரு, பேசுகிறாரு, பேச்சு சண்டையாக போயிடுது. பேங்குக்கு போக வேண்டியவர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துருக்காரு. இதே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போகிறது உறுதியாக இருக்குது. அதனால் கடவுள் என்ன பண்ணுறாரு, பேங்குக்கு போக சொல்லி செல்லான் வரைக்கும் கொடுக்குறாரு. செல்லானை கொண்டு போய் அப்ளை பண்ணு, புக்கு அதில் ஃபுல் பண்ணி அங்கே போட்டு பணத்தை போட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த மூளை என்ன பண்ணுது, வேண்டாம் அவர் வராரு அப்படின்னு நினைக்கிது. இப்போ இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, முதல்ல என்ன யோசிக்கிறீங்களோ அதை இந்த மாதம் செய்யணும், இந்த நேரத்தில் செய்யணும், மிஸ் பண்ணாமல் செய்யணும். ஒரு விளம்பரம் ஒன்று பார்த்தேன், ஒரு பழைய விளம்பரம் தான், ஒரு சாக்லேட்டுக்கு ஒரு விளம்பரம். ஒரு பாட்டி அம்மா ஒரு பேரை ஒரு பையன்கிட்ட ஒரு பேரை மாதிரி இருப்பான், அந்த வயசில் உள்ளவன்ட்ட உதவி கேட்கும். அந்த பையன் செய்ய மாட்டான். உடனே அந்த பாட்டியம்மா என்ன பண்ணும், நவுந்து போய் அது எடுக்க போகும் அந்த உதவியை, அந்த கேட்ட உதவியை. அந்த நேரம் பார்த்து மேலே இருக்கிற தர மேலே மேல் தர வந்து கீழே விழுந்துடும். அந்த பாட்டியம்மா வந்துட்டு அந்த அந்த பையன் பேரை உதவி பண்ணியிருந்தான்னா அந்த பாட்டியம்மா காலி. அவன் உதவி பண்ணாதனால அந்த பாட்டியம்மாவே அங்கே போனதுனால மேலே விழுந்தது தலையில் உழுவாமல் போச்சு. பாட்டியம்மா உயிர் காப்பாற்றப்பட்டது. அந்த பாட்டியம்மா அந்த பையனுக்கு thanks சொல்லும். இப்படி ஒரு விளம்பரம், அது சாக்லேட் விளம்பரம். இதை ஏன் இப்போ அந்த இடத்துல சொல்கிறேன்னா, இப்படி தான் சில சிஸ்டம் நமக்கு நடக்கும். இந்த நேரத்தில் போய் நம்ம வந்து சில கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிச்சுக்கிட்டு, நான் இப்படிப்பட்ட ஆள், நான் என்னோடய கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு காப்பி குடிக்கவே, சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றேன். ஒரு அம்மா சொன்னாங்க, நடந்த உண்மை, காப்பி குடிங்கன்னு கேட்டாங்க. ஐயா எனக்கு காப்பியே பிடிக்காது, இந்த காப்பி வாடையே எனக்கு பிடிக்காது அப்படின்னாங்க. அவங்க சொன்னதை பார்த்தாலே காப்பி குடிக்கிறவனுக்கு காப்பி குடிக்க தோணாது. அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அந்த நேரத்தில், எனக்கு காஃபி வேணாம், நான் டீ சாப்பிட்றேன், இல்லை டீ வேணாம், இல்லை மோர் சாப்பிட்றேன், இல்லை எதுவுமே வேணாம், வயிறு ஃபுல்லாக இருக்குது, எனக்கு வேணாம், thanks, அவ்வளோதான். அந்த காஃபிக்கு அவங்க ஒரு டெஃபினேஷன் கொடுத்தாங்க பாருங்க. இப்போ அந்த காப்பி அந்த அம்மாவை என்ன சாபம் கொடுத்துருக்கோம் சொல்லுங்கள். ஒரு காலகட்டத்தில் பாரு, உனக்கு உடம்பு முடியாமல் போகும்போது நான் உனக்கு தேவைப்படுவேன், அப்போ உனக்கு கிடைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கும்.
இந்த பிரபஞ்சம் அப்படி தான் நம்மளை கொண்டு போகுது. காப்பி சாபம் கொடுக்காது. பிரபஞ்சத்துக்கிட்ட பேசும்போதும் நம்மளோட செயல்பாடுகள் பண்ணும்போதும் ரொம்ப கவனமாக செயல்படுத்தணும், தப்பாக செயல்படுத்திடக்கூடாது. அப்போ இந்த மகரத்துக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நினைக்கிறீங்களோ செயல்படுத்துங்க. இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு இந்த காலகட்டத்தில் எதையும் மிஸ் பண்ணாதீங்க. ராசிக்கு ராசியிலேயே செவ்வாயும் சூரியனும் இருக்காங்க. அதில் சூரியன் பார்த்தீங்கன்னா பதி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கார். பதிமூணாம் தேதி ரெண்டாவது வீட்டுக்கு போகிறாரு. சில கௌரவத்திற்காக சில விஷயங்களை ஓகே பண்ண வேண்டியதாக இருக்கும். தைரியமாக ஓகே பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், நல்ல பேர் ஏற்படுவீங்க. கௌரவத்துக்காக உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சில விஷயத்தை ஓகே பண்ணுற மாதிரி வரும் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து. அப்போ நல்ல பேர் ஏற்படும், தைரியமாக இறங்குங்க. அதேமாதிரி ரெண்டாவது இடத்துல புதன் ராகு சம்மந்தப்பட்டிருக்காரு. வார்த்தைகளில் கொஞ்சம் வீரியம் அதிகமாக வரும், பார்த்து பேசுங்க. இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யோசித்து பேசுங்க. மூணாம் இடத்துல சனி பகவான். இரத்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பிளட் ரிலேஷன்ஷிப்ட, அது முக்கியமாக அண்ணன் தம்பிக்கு உடம்பு சரியாமல் போக வாய்ப்பு இருக்குது. உடல்நலங்களில் பாதிப்புகள் ஏற்படும், பார்த்துங்க. நாலாவது வீடு நல்லா இருக்கார். இந்த அஞ்சு ஆறாம் இடத்துல குரு இருக்கார். உடல்நலங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. த்ரோட் சம்மந்தமான ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்கணும். அதனால் குரல் சம்மந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏழாம் வீடு நல்லா இருக்குது, எட்டாம் வீடு நல்லா இருக்குது. சில பேரை பற்றி நல்ல ஞானங்கள்லாம் ஏற்படும். ஸோ புத்திசாலித்தனமாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மகரத்துக்கு ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி பெரிய சங்கடங்களை இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்துக்கலாம். மேக்சிமம் ஹாப்பி மூமெண்ட்டுக்குள்ளே போயிடுங்க. கஷ்டங்கிறது எல்லாருக்கும் வர்றது தான், எப்போ பார்த்தாலும் இருக்கும் கஷ்டம். ஆனால் நம்ம தான் அப்பப்போ ஹாப்பி மூமெண்ட்டுக்குள்ளே போயிடணும். புரியுதா? ஹாப்பியான வேர்ட் பேசுங்க, ஹாப்பியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக தூங்குங்க. இந்த மாதத்தை அப்படி கடந்துருவோம், நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள், ஸ்ரீமன் நாராயணன், ராகவேந்திரர், ரமண மகரிஷி, சிவபெருமான். நாராயண வழிபாடு சனிக்கிழமையில், திங்கக்கிழமையில் சிவபெருமான். மகரிஷிகள் ஞானிகள் எல்லாம் வியாழக்கிழமையில் வழிபாடு பண்ணுங்க. மகரம் சிறப்பாக இருப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். மௌனம் மிக அருமையான மொழி, அதை விட மகிழ்ச்சி அருமையான மொழி. சந்தோஷமாக இருக்கும். ஏன் சந்தோஷத்தை இன்னொருத்தவங்களுக்காக விட்டு கொடுப்பாங்க? நல்லா இருக்கும், நல்லது நடக்கும். என்னங்க பிப்ரவரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பிப்ரவரியில் நான் சொன்னதை சரியாக ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய சிரமத்திலிருந்து விடை கிடைக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் கை கொடுக்கும்.
ஆழ்ந்த நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்தோட ஒரு கான்டாக்ட் கனெக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்க, இந்த ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்களும் பிரபஞ்சமும் கனெக்ட் ஆக போகிறீங்க. இந்த கனெக்டில் லாபம்தான் ஏற்பட போகுது. அதற்கான உத்தரவாதத்தை நான் கொடுக்குறேன். நாம் என்னங்க பெரிய விஷயத்தை பண்ண போகிறோம்? ஒரு காதால் கேட்குற விஷயத்தை தொடர்ந்து செய்ய போகிறோம். செஞ்சு பார்ப்போமே, நல்ல பலன் அனுபவிப்போமே, நல்லது நடக்குங்க. அன்னதானம் போடுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய நல்லது நடக்க போகுது. அன்னதான நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அன்னதானத்திற்காக செலவு பண்ணுங்க. உங்களுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும். மீண்டும் உங்களை அடுத்த மார்ச் மாத ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். நல்லது நடக்கும். உங்கள் சிவஸ்ரீ.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.